வணக்கம் நேயர்களே, மற்றொரு வெள்ளிக்கிழமை மற்றொரு பார்வைகள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு தெரியும், வார வாரம் எமது டான் தொலைக்காட்சியில் பார்வைகள் நிகழ்ச்சியில் நாங்கள் ஒரு முக்கிய விடயம் சம்பந்தமாக, கடந்த வாரம் நடைபெற்ற ஒரு முக்கிய விடயம் சம்பந்தமாக உங்களது கருத்துக்களை அறிவது வழக்கம். அந்த வகையில் கடந்த வாரமும் நாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களது வெளிநாட்டு பயணம், அதாவது அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருந்த சம்பந்தமாக உங்களது கருத்துக்களை நாங்கள் அறிந்திருந்தோம், பதித்திருந்தோம் இந்த எமது பார்வைகள் நிகழ்ச்சியூடாக. அதுபோல இந்த வாரமும் அதே விடயத்தை பற்றி தான் நாங்கள் பேசப் போகின்றோம். ஆனால் சற்று வித்தியாசமாக அவர்கள் அங்கு சந்தித்த சந்தித்தவர்களையும் அதுபோன்று அங்கு அவர்கள் பேசிய பேச்சுகள் சம்பந்தமாகவும் உங்களது கருத்துக்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் பதிக்கவிருக்கின்றோம். எனவே நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டுமானால் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கங்கள் உங்களுக்கு தெரியும். இப்போது நாங்கள் திரையில் காட்டிக் கொண்டிருக்கின்றோம் அந்த தொலைபேசி இலக்கங்களை. சைபர் சைபர் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஆறு ஏழு ஒன்பது ஏழு ஏழு நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கங்கள். இந்த இலக்கங்களுக்கு அழைத்து நீங்களும் உங்களது கருத்துக்களை இணைத்துக் கொள்ளலாம் எமது பார்வைகள் நிகழ்ச்சி ஊடாக. கடந்த வாரம் கனடாவில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர் சம்பந்தன் அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருந்தார். இந்த விடயம் சம்பந்தமாக பலரும் பலத்த விமர்சனங்களுக்கு உள்ளாகி உள்ளாகியிருந்தார் சம்பந்தர் அவர்கள். அதாவது இதுவரை காலமும் வடக்கு கிழக்கு தமது தாயக பூமி, பூர்வீக பிரதேசம் என்று உரிமை கோரி வந்த சம்பந்தன் அவர்கள் வடக்கு கிழக்கை தாம் உரிமை கோரவில்லை, வடக்கு கிழக்கை தாம் சொந்தம் கொண்டாடவில்லை என்ற கருத்துப்பட கனடாவில் அவர் கூறிய கருத்துக்கள் மிகவும் ஊடகங்களூடாகவும் அதுபோன்று இணையதளங்களூடாகவும் இது சம்பந்தமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் அவர் கூறிய அந்த கருத்துக்களை முதலில் நாங்கள் நிகழ்ச்சியில் கேட்போம். அதன் பிறகு உங்களது கருத்துக்களை நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். இப்போது ஆர் சம்பந்தன் அவர்கள் கனடாவில் ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை நாங்கள் உங்களுக்காக தருகின்றோம்.
நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் தீர்வு, நிலைநிற்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். அவ்விதமான ஒரு தீர்வு ஏற்பட்டால் நிச்சயமாக சமாதானத்துக்கு வழிபிறக்கும். அதில் எவ்விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. ஆனால் அவ்விதமான ஒரு தீர்வு ஏற்படாமல் இருக்குமா இருந்தால் முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. இதை நமது புலம்பெயர்ந்த மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அவர்களிடம் மிகவும் தெளிவாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்றால் எம்முடைய தவறின் காரணமாக காரணமாக இந்த நிலைமை தொடரக்கூடிய கூடாது.
எமது நியாயமான செயல்பாட்டை, எமது நிதானமான செயல்பாட்டை சர்வதேச சமூகத்துக்கு நிரூபிக்க வேண்டியது எமது கடமை. அதை நாங்கள் நிரூபிப்போமாயிருந்தால் சர்வதேச சமூக ஆதரவை முழுமையாக பெறக்கூடிய வசதியை நாங்கள் ஏற்படுத்தலாம். எங்களுடைய உரிமை போராட்டம் தொடர வேண்டுமாயிருந்தால், இறுதியில் நாங்கள் நமது இலக்கை அடைய வேண்டுமாயிருந்தால் சர்வதேச சமூகத்தின் ஆதரவை எங்கள் பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை உங்கள் மத்தியில் கூறி வைப்பது எனது கடமை என்று நான் நினைக்கின்றேன். நாங்கள் கொள்கையிலிருந்து விலக மாட்டோம்.
ஆம், அது ஆர் சம்பந்தன் அவர்கள் கனடாவில் பேசிய அந்த உரையை பலன் நாங்கள் இப்போது உங்களுக்காக தந்திருந்தோம். அவரது உரையில் வடக்கு கிழக்கை நாங்கள் சொந்தம் கொண்டாடவில்லை, அங்கிருக்கும் அங்கு கலை இலக்கியம் சம்பந்தமான விடயங்களும் கூடாகவும் அந்த பண்பாடுகள் சம்பந்தமாகவே நாங்கள் எமது வேண்டுகோள்களை வைக்கிறோம் என்ற கருத்துப்பட சம்பந்தன் அவர்கள் கூறிய விடயம் உண்மையிலேயே பலரது விமர்சனத்துக்கு உள்ளாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் வடக்கு கிழக்கு எமது பூர்வீக தாயகம் என்ற கோரிக்கையோடு முப்பது வருட காலம் விடுதலை புலிகள் போராடி இருக்கின்றார்கள். அதற்கு முன்னரும் வைக்கப்பட்ட கோரிக்கைகள் வடக்கையும் கிழக்கையும் முன்வைத்துத்தான் வைக்கப்பட்டிருந்தன. இந்த விடயத்தில் சம்பந்தன் அவர்களது இந்த நெகிழ்ச்சியான போக்கு உண்மையில் சிலரை பொறுத்தவரையில் வரவேற்கத்தக்க ஒரு கருத்தாக இருந்த போதும் உண்மையிலேயே இது சம்பந்தமான விமர்சனங்கள் இவ்வளவு இழப்புக்கு பின்னர் இவ்வாறான ஒரு விடயத்தை அவர் தெரிவித்திருப்பது சம்பந்தமான பலதரப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. அந்த வகையிலே நாங்கள் எமது இணையதளங்களூடாக சமூக வலைத்தளங்களூடாக இந்த விடயம் சம்பந்தமாக கேட்டபோது ஐக்கிய ராச்சியத்திலிருந்து எமக்கு எமது ஆம் அந்த ஆம் இப்போது ஒரு தொலைபேசி அழைப்பு வருவதாக எமது தயாரிப்பு தரப்பினர் கூறுகின்றார்கள். பார்ப்போம், அந்த தொலைபேசி அழைப்பை நாங்கள் இணைத்துக் கொள்வோம். ஹலோ. ஆம், அந்த தொலைபேசி அழைப்பிலும் சிக்கல் இருக்கிறது. எமது தொலைபேசி அழைப்பில் ஏதோ ஒரு சிக்கல் இருப்பது. நாங்கள் இப்போது ஒரு சிறு விளம்பர இடைவெளிக்கு சென்றுவிட்டு மீண்டும் நிகழ்ச்சிக்குள் வருகின்றோம். ஒரு தொழில்நுட்ப சிக்கல் இருக்கின்றது சொன்னாங்களே, எனவே நாங்கள் ஒரு சிறு விளம்பர இடைவெளிக்கு சென்றுவிட்டு மீண்டும் நிகழ்ச்சிக்குள் வருகிறோம். இணைந்திருங்கள் பார்வைகள் நிகழ்ச்சியோடு.